ஓம் ஆதிமா சிவசக்தி போற்றி. ஓம் ஓம் நமோ நாராயணாய. அனைவருக்கும் வணக்கம்ங்க. உங்கள் அனைவரையும் இந்த இருநூற்றி தொண்ணூற்றி ஓராவது சிறப்பு பதிவு பக்தர்களுக்கு வரம்பற்ற சக்தி அருளும் திருமலை குமாரசுவாமி திருமலை முருகன் கார்த்திகை சிறப்பு பதிவில் சந்திப்பதில் மிக்க மகிழ்வடைகிறேன். நான் சித்தர் கீதா, மதுரையில் இருக்கிறேன். நான் பதினேழு ஆண்டுகளாக அம்மன் ஆதிமா சக்தி மற்றும் ஆதிசிவன் மூலமாக சைக்கிக் ரேக்கி எனப்படும் உயரக ரேக்கி சிகிச்சையை செய்து வருகிறேன். செய்வது அனைத்தும் அம்மன் தான், சித்தர் என்று கூறப்படுவதும் அவர்கள்தான். நான் அவர்களின் கருவியாவேன். எவ்வாறு செய்து வருகிறேன் என்பதை அறிமுக விளக்கம் என்ற குறு வீடியோ மற்றும் ஆரம்பகால பதிவுகளில் நீங்கள் பார்த்து தெரிந்து கொள்ளலாம். மேலும் சகோதரர் திரு பி கே சரவணகுமார் அவர்களுடன் அவரது சேனலில் நிகழ்த்திய நேர்காணலிலும் இவை குறித்து தெளிவாக கூறியிருக்கிறேன். தேவைப்படுவோர் அதனையும் பார்த்து தெரிந்து கொள்ளலாம்.
குமுதம் பக்தி மற்றும் ஆன்மீகம் இதழ்களில் குணப்படுத்திய வியாதிகள் மற்றும் சைக்கிக் ரேக்கி பற்றிய விவரங்கள் விளம்பரங்களில் தொடர்ந்து வந்து கொண்டுள்ளன.
இப்போது நாம் பதிவுக்குள் செல்வோம். ஒவ்வொரு முருகர் கோவிலுக்கும் ஒரு தனி சிறப்பம்சம் உண்டு. ஆனால் தன்னை உண்மையாக வழிபடுவோரை அனைத்து வழிகளிலும் காப்பதும் மனிதர்களால் செய்ய முடியாத காரியங்களை செய்ய வைத்து மலைக்க வைப்பதும் தென்காசி மாவட்டம் குற்றாலத்துக்கு அருகே செங்கோட்டை பண்பொழில் என்ற சிற்றூர் மார்க்கத்தில் பனிரெண்டு கிலோமீட்டர் தூரத்தில் அமைந்துள்ள திருமலை கோவில் முருகர் குமார சுவாமியே. முன்பொரு காலம் அங்கு ஒரு சிறு காளியம்மன் கோவிலில் அன்னை காளியும் ஒரு வேலுமே காண பெற்றனர். ஆனால் முருகர் குன்றிருக்கும் இடமெல்லாம் குமரனுக்கே என்ற சொல்லுக்கேற்ப தன் சிலையொன்றை அங்கு கிடைக்க வைத்து நாளாவட்டத்தில் சீரிய கவனிப்பின்றி பாழ்பட்ட அந்த கோவிலை தனது அதீதமான அபூர்வ குணங்களுடன் கூடிய பக்தை சிவகாமி அம்மையார் மூலம் தானே புதுப்பித்து கொண்டார். அந்த அற்புதமான தல வரலாறையும் முருகனின் திருவிளையாடல்களையும் இப்பதிவில் நாம் காண இருக்கிறோம். தமிழகத்தின் மேற்கு அரணாக விளங்கக்கூடிய மேற்கு தொடர்ச்சி மலையில் கவிர மலைப்பகுதியில் ஐநூறு அடி உயரத்தில் இத்திருக்கோவில் அமைந்து உள்ளது. கடையேழு வள்ளல்களில் ஒருவரான ஆய் அண்டிரன் ஆண்ட ஆய்க்குடி மலைப்பகுதி, கவிர மலைப்பகுதி இரண்டும் பொதிகை மலையை சார்ந்த திருக்குற்றால மலையுடன் சேர்ந்து திரிகூட மலை என்று பச்சை பசேர் என்று அடர்ந்த மரங்கள் காடுகளாக விளங்க இயற்கை எழில் கொஞ்சும் பகுதிகளாக விளங்குகின்றன. தற்சமயம் ஐநூற்றி நாற்பத்தி நான்கு படிக்கட்டுகள் ஏறி வந்தால் மலை மேலே சுற்றிலும் அரண் போல் மலைகள், காடுகள் நடுவே கோவில், வெளிப்புறத்தில் எழில் கொஞ்சும் இயற்கை காட்சிகளை கண்டு மகிழலாம். காற்று எப்படி வீசுகிறது என்பதை இந்த வீடியோவில் பாருங்கள். தவிர வாகனங்கள் மேலேறி வரும் வண்ணம் தார் சாலைகளும் போடப்பட்டு திருமலை முருகனை விரைவில் தரிசிக்க ஏதுவாக உள்ளது. திருமலைக்கு கீழே மூன்று கிலோமீட்டர் தொலைவில் கோட்டை திரடு என்ற ஊர் உள்ளது. முதலில் பாண்டிய அரசர்கள், பின்னர் விஜயநகர பேரரசு அரசாட்சி செய்த பின் கேரள பந்தள மன்னர்கள் இப்பகுதியை ஆண்டு வந்தனர். மீன் சின்னமும் வராக சின்னமும் அதற்கு முன் ஆண்ட மன்னர்களின் சின்னங்களாக இங்குள்ள கோட்டையில் இன்றும் நாம் காணலாம். இங்கு முருகப்பெருமானுக்கும் சிவனுக்கும் கோவில் அமைத்து பந்தள மன்னர்கள் வழிபட்டு வந்தனர். பகைவர்களாலும் ஆற்று வெள்ளத்தாலும் கோட்டையும் கோவிலும் பெரும் அழிவை சந்திக்க பந்தள அரச மன்னர்கள் இக்கோட்டையை கைவிட்டு அவர்களிடத்திற்கு சென்று விட்டனர். முருகப்பெருமான் சிலையும் புதை உண்டது. அதை வெளிப்படுத்தி தன் திருக்கோவிலை திருமலையில் நிர்மாணிக்க எண்ணினார் முருகப்பெருமான். இந்த திருமலை திருக்கோவிலுக்கு மேற்கில் ஆதி உத்தண்ட நிலையத்தில் வேலும் காளி சிலையுமாக இருந்த இடத்தில் பூவன் பட்டர் என்ற பட்டர் பூசைகள் செய்து வந்தார். பக்தர்களும் அங்கு சென்று வழிபட்டு வந்தனர். பூசைகள் முடிந்த பிறகு புளிய மரத்தடியில் சற்றே ஓய்வெடுத்து பின் மலையிலிருந்து இறங்குவதை வழக்கமாக கொண்டிருந்தார். அவர் பகல் வேளையில் அவ்வாறு ஓய்வெடுக்க கண்ணயர்ந்த போது முருகப்பெருமான் அவர் கனவில் தோன்றி தாம் கோட்டை திரடு கோட்டையில் புதர்கள் மண்டிய பகுதியில் மறைந்து இருப்பதாகவும் தாம் இருக்கும் இடத்தை கட்டெரும்புகள் கூடி வழிகாட்டும் என்றும் கூறி மறைந்தார். அதே நேரத்தில் பந்தள அரசர் கனவிலும் அவ்வாறே கூற அவர் விரைந்து குதிரையில் வந்து கொண்டிருந்தார். அப்போது அவரை எதிர்கொண்டு பூவன் பட்டர் விவரங்கள் கூற அனைவரும் மெய்சிலிர்த்து கட்டெரும்புகள் வழிகாட்ட அங்கே ஒரு புதருக்குள் மறைந்து கிடந்த முருகப்பெருமான் சிலையை வெளி கொணர்ந்தனர். அப்படி மண்ணை வெட்டி விக்கிரகத்தை வெளியே எடுக்கும்போது கோடாரி பட்டு முருகப்பெருமான் மூக்கில் சிறிது சேதம் விளைவித்து விட்டது. இன்றும் அவ்வாறே முருகப்பெருமான் காட்சி அருளுகிறார். அதன் பிறகு அவரை மூக்கன் என்று செல்லமாக அழைத்த கிராமவாசிகள் தங்கள் வம்சத்தவர்க்கும் மூக்கன், மூக்கப்பன், மூக்கையா, மூக்காயி, மூக்கம்மாள் என்று பல பெயர்களை சூட்டி அழைத்து வருகின்றார்கள். திருமலை மற்றும் திருமலையப்பன் என்ற பெயர்களும் வழக்கில் உள்ளன.
அதன் பிறகு திருமலையில் ஆதி உத்தண்ட நிலையத்துக்கு அருகில் அருமையான ஒரு கோவிலை கேரள பாணியில் எழுப்பினார்கள் பந்தள அரசர்கள். அதற்கு பின் அந்த கோவிலை பராமரித்து அதன் புகழை உலகறியச் செய்தவர் பரதேசி என்று அழைக்கப்படும் முருக பக்தை சிவகாமி அம்மையார். அவர் கதைக்கு செல்லும் முன் கோவில் பற்றிய சுவாரஸ்யமான சில தகவல்களை நாம் பார்ப்போம். தமிழுக்கு அகத்தியம் என்று இலக்கணம் வகுத்த குருமுனி அகத்தியர் பொதிகை மலையில் இன்றும் வாழ்பவர். அவர் திருமலைக்கு வந்து ஆதி உத்தண்ட நிலைய முருகப்பெருமானை வழிபடுகையில் முருகப்பெருமானுக்கு அபிஷேகம் செய்வதற்காக அழகிய பூஞ்சுனை ஒன்றையும் அமைத்தார். அதில் சூரியன், சந்திரன், அக்னி என்ற பெயர்களில் மூன்று குழிகளை ஏற்படுத்தினார். அவற்றில் எப்போதும் நீர் நிறைந்தே இருக்கும். எப்போதாவது நீர் குறைந்தால் உடனே மழை பெய்து இக்குழிகளை நிரப்பி விடும். இந்த சுனையானது அஷ்ட பத்மகுளம் என்ற பெயருடன் அழைக்கப்படுகிறது. இதில் நீராடி முருகனை வழிபட்டு வந்தால் நோய் நொடிகள் நீங்கி நீண்ட காலம் வாழலாம் என்பது நம்பிக்கை. இந்த சுனையில் நாள்தோறும் ஒரே ஒரு பூதான் பூக்குமாம். அதை சப்த கன்னியர்களான ஆதிபராசக்தியின் ஏழு சக்திகள் பிராமி, மகேஸ்வரி, கௌமாரி, வைஷ்ணவி, வராகி, இந்திராணி மற்றும் சாமுண்டி ஆகியோர் எடுத்து ஆதி உத்தண்ட நிலைய முருகப்பெருமானை முற்காலத்தில் வழிபட்டு வந்துள்ளனர். ஆகவே இங்குள்ள பூஞ்சுனையின் கரையில் ஏழு கன்னிமார்களுக்கும் சன்னதிகள் உள்ளன. அதனை தாண்டி நடந்தால் வடமேற்கு மூலையில் வடதிசையை நோக்கி திருமலை காளி சன்னதி உள்ளது. இந்த காளியே இக்கோவிலுக்கு காவல் தெய்வமாக விளங்கி அருள் பாலிக்கிறார். நெல் வயல்கள், தென்னந்தோப்புகள், பசுஞ்சோலைகளுக்கு நடுவே உள்ள புதிய திருமலை முருகன் கோவிலுக்கு செல்ல கீழே வல்லப விநாயகர் ஐநூற்றி நாற்பத்தி நான்கு படிக்கட்டுகள் பாதையில் நடுவட்ட விநாயகர், இடும்பன் சன்னதி ஆகியவை உள்ளன. ஆதியில் வேலிருந்த திருக்கோவில் தலவிருட்ச புளிய மரம் உத்தண்ட வேலாயுத சன்னதி தாண்டி தெற்கு நோக்கிய வாயில் வழியாகவே பிரதானமாக மக்கள் திருக்கோவிலுக்குள் சென்றனர். ஆனால் இப்போது கிழக்கு வாயிலில் ஒரு ராஜகோபுரம் கட்டப்பட்டு முன்மண்டபத்தில் பலிபீடம், கொடிமரம், மயில் வாகனம் தாண்டி சென்ற பின் அடுத்து மகா மண்டபம், பின் அர்த்த மண்டபம், பின் திருமலை குமாரசுவாமி அருள் பாலிக்கும் கருவறையும் அமைய பெற்றுள்ளது. இந்த தலத்து மூலவரான நான்கடி உயர குமாரசுவாமி நான்கு திருக்கரங்கள் கொண்டுள்ளார். மேல் நோக்கிய வலது கையில் சக்தி ஆயுதமும் மேல் நோக்கிய இடது கையில் வஜ்ராயுதமும், கீழ்நோக்கு வலது கை அபயகரமாகவும், கீழ்நோக்கு இடது கை சிம்ம கர்ணமுத்திரை கொண்டும் நின்ற கோலத்தில் காட்சி அருளுகிறார். இம்முருகனுக்கு பார்வதி தேவி தன் வாயால் அருளி செய்த தேவி பிரசன்னகுமார விதிப்படி எட்டு கால பூஜைகள் சிறப்பாக நடைபெறுகின்றன. மகா மண்டபத்தில் கருவறைக்கு வடபக்கம் தெற்கு நோக்கிய தனி சன்னதியில் வள்ளி தெய்வானை சமேத சண்முகப் பெருமான் காட்சி அருளுகிறார். தென்பக்கம் கிழக்கு நோக்கிய சன்னதியில் திருமலை குமரரின் உற்சவர் அருள் பாலிக்கிறார். கருவறையை சுற்றியுள்ள உட்பிரகாரத்தில் சிவபெருமான், சண்டிகேஸ்வரர், பார்வதி மற்றும் நாய் இல்லாத ஐந்தரை அடி உயரம் கொண்ட பைரவர் ஆகியோர் அருள் பாலிக்கின்றனர். பைரவருக்கு தேய்பிறை அஷ்டமி அன்று அங்கு சிறப்பாக வழிபாடுகள் நடத்த பெறுகின்றன. இது விசாக நட்சத்திரத்தில் விமலசாகம், விபவசாகம், விபுலசாகம் என்ற மூவகை ஒளிக்கிரணங்கள் இம்மலையில் படுவதால் விசாக நட்சத்தினருக்கான சிறப்பு கோவிலாகும். திருமலை குமரன் புகழை அருணகிரிநாதர் திருப்புகழில் சிறப்புற பாடி உள்ளார். தங்கத்தேருக்கு உபயதாரர்கள் கட்டணம் செலுத்தினால் தங்கத்தேரில் உற்சவர் பவனி வந்து தரிசனம் தருவார். கோவில் காலை ஆறு மணி முதல் பகல் ஒரு மணி வரையும், மாலை ஐந்து மணி முதல் இரவு எட்டரை மணி வரையும் திறந்து இருக்கும். ஞாயிற்றுக்கிழமை நடை சாற்றுவது கிடையாது. கோவிலின் வெளிச்சுற்று சுவரில் முருகனை வளர்த்த கார்த்திகை பெண்களான துலா, அம்பா, வர்தயேந்தி, மேகேந்தி, அபரகேந்தி மற்றும் நிதர்த்தனியின் சிலைகள் அழகுற செதுக்கப்பட்டு உள்ளன. இப்போது முருகன் தனது அதீத பக்தை சிவகாமி அம்மையார் மூலம் செய்த திருவிளையாடல்களை பார்த்துவிட்டு இப்பதிவை நாம் நிறைவு செய்வோம். திருமலைக்கு மேற்கே மலையடிவாரத்தில் வண்டாடும் பொட்டல் என்ற இடத்தில் இவருக்கு ஜீவசமாதி இருக்கிறது. இவர் பல லோகங்களுக்கும் பயணிக்கக்கூடிய சக்தியை முருகப்பெருமான் அளித்திருந்ததால் பரதவசி என்று அழைக்கப்பட்டார். ஆனால் காலப்போக்கில் பெரும் செல்வச்சிமாட்டியான அவர் அடைமொழி பரதேசி என்று மாற்றி அழைக்கப்பட்டது சோகமே. நாள்தோறும் அன்னதானம் இடுவதை பண்பொழிலை அடுத்த அச்சன்புதூரை அடுத்த நெல்வயலில் ஆயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி நான்காம் ஆண்டு பிறந்த இவர் கங்கமுத்து என்ற தர்மசீலரை மணந்து தன் பரந்த நெல்வயல்கள் கால்நடைகள் மூலம் வரும் வருமானத்தில் தண்டோரா போட்டு சேவை செய்து வந்தார். அவருக்கு குழந்தை பாக்கியம் கிட்டவில்லை. அப்போது மஸ்தான் சுவாமிகள் என்ற முஸ்லிம் மகான் அன்னதானம் பெற்று, மகளே, உனக்கு கருதாங்கி குழந்தை சுமக்கும் பாக்கியம் இல்லை, ஆனால் திருமலை முருகனே உனக்கு குழந்தையாக போகிறான் என்று கூறினார். மெய்சிலிர்த்த அம்மாள் சிதிலமடைந்த அக்கோவிலை படிகள் கட்டி சீர்திருத்த முடிவு செய்தார். அவர் கருத்தை கேட்டு மக்களில் சிலர் அவருக்கு இந்த மஸ்தானுடன் ஏதோ தொடர்பு என்று கதை கட்டிவிட, அவ்வாறு சொன்னவர்கள் வீட்டில் இடி விழ என்று அன்னை வேதனையுடன் கூறினார். அவ்வாறே அவர்கள் வீட்டில் இடி மதிய நேரத்தில் விழுந்து பெருத்த சேதத்தை உண்டாக்கியது. அதன் பிறகு துறவரம் பூண்ட அன்னை சிவகாமி தன் தாலி முதற்கொண்டு அடகு வைத்து முருகன் கோவிலை புனரமைத்தார். திருப்பணி காலத்தில் கல் தூண்களையும் உத்தரங்களையும் மலையின் மேல் இழுத்துச் செல்ல யானைகள் பயன்படுத்தப்பட்டன. பனைநார் கயிர்கள் மூலம் உத்தரங்கள் மேலே இழுக்கப்படும். சில நேரங்களில் கட்டுகள் அவிழ்ந்து தூண்கள் கீழே விழ சிவகாமி அம்மையார் முருகா என்று கூறிக்கொண்டு தன் தலையை கொடுத்து தடுத்து நிறுத்துவார். பின் திரும்ப தூண்கள் மேலே எழுப்பப்படும் வரை தலைமேல் பாரத்தை தாங்கும் சக்தியை முருகப்பெருமான் அவருக்கு கொடுத்திருந்தார். அத்துடன் வாழை மட்டைகளில் செங்கல் ஏற்றிக்கொண்டு மலை உச்சிக்கு இழுத்துச் சென்று திருப்பணிகள் செய்தார். ஒரு முறை பனைநார் வாங்க திருச்செந்தூர் சென்றபோது எதிரே முருகனின் தேர் வந்து கொண்டிருந்தது. பூசாரி இவரை விலகி நில்லுங்கள் என்று கூற தேர் அப்படியே நின்று விட்டதாம். அனைவரும் செய்வதறியாது திகைக்க பின்னர் அம்மையார் தொட்டதும் மீண்டும் தேர் நகர்ந்திருக்கிறது. இவ்வாறு தன் சேவை தவிர வேறு எதையும் விரும்பாத தன்னலமற்ற சிவகாமி அம்மையாரை பெண் சித்தராக்கி சாதனைகள் புரிய வைத்தார் திருமலை குமாரசுவாமி. ஓம் என்ற பிரணவ வடிவை கொண்ட திரிகூடமலையில் தந்தைக்கே பிரணவ மந்திரத்தை உபதேசித்த எம்பெருமான் முருகர் தன் அன்னையின் பெயர் கொண்ட சிவகாமி அன்னைக்கு இங்கு மகனாக உதவி அருள் பாலித்தார். தந்தைக்கு தந்தையாகவும் பக்தர்களுக்கு தாயாகவும் இருக்கும் அவர் சேயாகவும் தனக்கு சேவை செய்வோருக்கே சேவை செய்யும் குமாரனும் தொண்டனுமான குமாரசுவாமியாக இங்கு ஆகினார். திருமலை குமாரசுவாமி புகழ் வாழ்க. அவரது மெய் பக்தர் சிவகாமி அன்னையின் புகழ் ஓங்குக.
இப்பதிவை இத்துடன் நாம் நிறைவு செய்து கொள்வோம். சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் அவசியம் செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறேன். மேலும் கேஸ் விஷயமாக என்னை சந்திக்க விரும்புபவர்கள் கீழே வரும் தொலைபேசி எண் zero four five two four two zero eight five one nine என்ற தொலைபேசி எண்ணில் தொடர்பு கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறேன். லைக்கும் போட்டு உற்சாகப்படுத்தலாம். கமெண்ட்ஸிலும் தங்கள் கருத்தினை தெரிவிக்கலாம். இதுவரை பொறுமையாக பார்த்த உங்கள் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றிகள். வணக்கம்.